வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி.தி.பிரதிபா ஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு 'அ' பிரிவில் பயில்கிறேன். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். காமத்துப்பால் அல்லது இன்பத்துப்பால். கற்பியல். அதிகாரம் நூற்று இருபத்தி இரண்டு. கனவு நிலை உரைத்தல். காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொல் விருந்து? கயலின்கண் நானிரப்ப துஞ்சின் கலந்தார்க்கு உயலுண்மை சாற்றுவேன் மன். நனவினால் நல்காதவரைக் கனவினால் காண்டலின் உண்டென் உயிர். கனவினால் உண்டாகும் காமம் நனவினால் நல்காரை நாடித் தரற்கு. நனவினால் கண்டதூ மாங்கே கனவுந்தான் கண்ட பொழுதே இனிது. நனவென ஒன்றில்லை யாயின் கனவினால் காதலர் நீங்கலர் மன். நனவினால் நல்காக் கொடியார் கனவினால் என்னெம்மை பிழைப்பது? துஞ்சும்கால் தோள்மேலர் ஆகி விழிக்கும்கால் நெஞ்சத்தார் ஆவர் விரைந்து. நனவினால் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார்கொல் இவ்வூரவர். நன்றி, வணக்கம்.